உற்சாகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நாம் புத்தாண்டு பலன், தமிழ் புத்தாண்டு பலனை பற்றி பார்த்துட்ருக்கோம் ஒவ்வொரு ராசிக்கும். அடுத்ததாக நாம் வந்து சிம்ம ராசியை பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருஷம் என்ன மாதிரி ஏற்றத்தை கொடுக்கும், என்ன மாதிரி வளர்ச்சியை கொடுக்கும், என்ன மாதிரி பின்னடைவை குறிக்கும், என்ன மாதிரி மனுஷனுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் பொதுவானது தான் இன்பமும் துன்பமும். எனக்கு க நான் வாழ்க்கை பூரா சந்தோஷமாக இருப்பேன்னு சொன்ன மனுஷன் யாருமே கிடையாது. சந்தோஷமாக அப்படி இருக்கவும் முடியாது. அவன் எப்பேற்பட்ட முதலமைச்சராக இருந்தால் கூட சரி, அவனுக்கும் உண்டான ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக கிரகங்கள் தரதான் செய்யும். அதுதான் உண்மை. பெரிய கோட்டீஸ்வரனாக இருந்தாலும் உள்ளே உட்காந்துட்டு அழுவணும். என்ன தெரியாத அவன் அழுவுறது? நாம் ரோட்டில் வந்து அழுவோம், அவன் அழுவுறது தெரியாமல் அழுதுகிட்டு இருப்பான். என்ன நான் ப பெரிய கோட்டீஸ்வரனு கூட ஆயிரம் கோடி லாஸ் ஆனால் அவன் மனசு மன உளைச்சல் வரத்தான் செய்யும். அதை வராமல் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. சரி, சிம்ம ராசி எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். சிம்ம ராசி எட்டில் சனி வந்துருச்சுங்க, மூணு பதினொன்றில் குரு வந்திருக்குது. அதான் ஒரு கிரகம் எதையுமே தனியாக தராது. என்ன வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இவங்களுடைய பெயர்ச்சியில தான் முக்கியத்துவம் வாழ்க்கையினுடைய மனிதனுடைய அடிப்படை ஆதாரமே அமைஞ்சிருக்குதுங்கிறது தான் அங்கே உண்மை. பிறக்கும்போது ஜாதகத்தில் சாதகமான கிரகங்கள் அமைய பெற்றவர்கள், சாதகமான தசாபுத்தி அமைய பெற்றவர்கள் கண்டிப்பாக நல்லா இருக்கிறாங்கிறது தான் உண்மை. நாம் வந்து என்ன தான் படித்தாலும் முடிஞ்சாலும் இன்றைக்கி யாரும் படிக்காமலாம் இல்லை. இந்த நூற்றாண்டில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஏழை கூலி தொழிலாளி, தினக்கூலி செய்பவன் வீட்டு குழந்தைங்க கூட மிகப்பெரிய லெவலில் கல்வியில் நல்ல நல்ல ஒரு மார்க் எடுத்து பெரிய லெவலில் படித்து வர்றாங்கிறது தான் அங்கே உண்மை. அந்த அமைப்பின் அடிப்படையில் சிம்ம ராசியில் ஒரு நாற்பது ஐம்பது வயதை கடந்தவர்களுக்கு கொஞ்சம் நன்றாக இல்லை. இளம் வயதினர்களாக இருந்தால் அவங்க நன்றாக இல்லை. இளம் வயதினர்கள் வெளிநாடு வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களாக இருந்தால் நன்றாக இல்லை. ஒருவேளை அரசு துறை அரசு வேலையில் இருக்கிறவங்களாக இருந்தால் கண்டிப்பாக ஒவ்வொரு அடியும் எடுத்து நீங்கள் உஷாராக வைக்கணுங்கிறது தான் உண்மை. அரசு பணியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக சஸ்பெண்ட் ஆவீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதாவது பிரிவை ஏற்படுத்தும். குடும்பம் ஒன்றா இருந்தால் ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிக்கும். சில பேருக்கு அந்த தசாபத்தி சுப சுப அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே அஷ்டம சனி தூர இடங்களுக்கு நகர்த்திருங்க. இப்போ வேலையில் பிரச்சனை அப்படின்னு வரும்போது வேலையில் சஸ்பெண்ட் ஆகிறோன்னு உண்டு. அதே சமயத்தில் வேலையில் பிரச்சனையாகி அவன் வெளியூர் வெளி மாநிலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதும் உண்டு. பிடிக்காத இடத்துல உங்களுக்கு வேலையை பாயிண்ட்டை தூக்கி போட்டுருவான். மன உளைச்சலோடு நீங்கள் தொழில் பண்ணணும். தொழிலில் ஒன்று மன உளைச்சலில் தொழில் இல்லை அப்படின்னா தொழிலில் சஸ்பெண்ட் பண்ணாலும் மன உளைச்சல் தான். வேலையில இருந்துக்கிட்டு பிடிக்காத ஒரு இடத்துல தூர இடத்துக்கு உங்களை டிரான்ஸ்ஃபர் போடுறான்னு மன உளைச்சல் தான். இதெல்லாம் இப்போ நடக்குது. இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நடக்குது. அதே சமயத்தில் உடல் ரீதியான பாதிப்பு இது கண்டிப்பாக நடக்கும். கண் போன்ற விஷயங்கள், அறுவை சிகிச்சை, ஆப்ரேஷன் இது கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சிம்மராசியில் இருக்கிறவங்க மொத்தத்தில் செயலிழந்து போவாங்க. அதான் செயலிழந்துன்னா என்ன, அவரால் ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு அவர் கையில் இருக்கக்கூடிய பணம், காசு, பொருளாதாரம் எல்லாமே இன்னொருத்தனை எதிர்பார்க்குற லெவலுக்கு கொண்டாந்து நிறுத்திடும்.
காசு பணத்தை தேவையில்லாமல் விரயம் பண்ணுறது, தேவையில்லாமல் செலவு பண்ணுறது, காசே செலவுக்கு இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே இருக்கும். நான் தான் மாதம் மாதம் சம்பளம் வாங்குறேன்னே அரசாங்க வேலையில் இருக்கிறேன்னா அவன் சஸ்பெண்ட் ஆகி நிற்பான். சஸ்பெண்ட் ஆகிட்டான்னு உனக்கு எந்த சம்பளம் வரும்? அது ஒரு மன உளைச்சல். தேவைகள் அதிகமாக இருந்திருக்கும். தேவைகள் அதிகமாக இருக்கும்போது உனக்கு சஸ்பெண்ட் ஆனால் பத்தாது. மாதத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா தேவைப்படும். நீ சஸ்பெண்ட் ஆகிட்டேன்னா எப்படி அந்த ரெண்டு லட்சத்தை சரி கட்டுவ? பிள்ளைங்க படிக்கிற வயசில் இருக்கும், என்ன பிள்ளைங்க கல்யாண வயசில் இருக்கும். இது எல்லாமே இந்த ஆண்டுங்கிறது முடியாது. அது ஒவ்வொரு நட்சத்திரத்தின் அடிப்படையில் அங்கே வரும். இப்போ மக நட்சத்திரக்காரங்கள் சிம்மராசியில் பாதிக்குவாங்க, அடுத்தது பூர நட்சத்திரக்காரங்க பாதிப்பாங்க. ஆக இந்த ஒரு வருஷம் மக நட்சத்திரக்காரனுக்கு நல்லா இல்லை சிம்மராசி மக நட்சத்திரம் அப்படின்னு பொறுத்த வரையிலும் முடிக்கலாம். அதுக்கப்புறம் அந்தாண்ட புது வருஷம் பிறக்கும்போது, தமிழ் புத்தாண்டு பிறக்கும்போது அது என்ன நடக்குதுங்கிறத நாம் பார்ப்போம். நாம் ஏற்கனவே ரெண்டு மூணு வருஷத்துக்கெல்லாம் ஒட்டுமொத்தமான ராசி பலன்லாம் பார்க்க வேண்டாம். ஆக மக நட்சத்திரக்காரங்கள் இந்த ராசியில் மகம் பூரத்துலேயும் பாதி வரும். ஆனால் மகமாக இருந்தாலும் பூரமாக இருந்தாலும் இந்த ராசி பலகீனமாகுதுங்கிறது இதுதான். ராசிக்கு எட்டில் ராகு, ராசிக்கு எட்டில் சனி வரும்போது தாங்க கொடுமை. அது ரெண்டும் ஒன்று சேர்ந்து வரும்போது அவங்க ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அசிங்கம், அவமானம், கேவலம், வீட்டுக்குள்ளேயே தான் வீட்டுக்குள்ளேயே ஒரு மரியாதை இல்லாத அமைப்பு, தான் வீட்டுக்குள்ளேயே ஒரு மதிப்பு இல்லை அவங்களுக்கு. அவங்கள யாரும் பிள்ளைங்களும் மதிக்கிறதில்லை, மனைவியும் மதிக்கிறதில்லை. வெளியில் அப்படியே சோவாக காமிச்சிட்டு வேணுமா தான் நடந்துக்கிட்டு இருக்கலாம், மரியாதை இருக்கிற மாதிரி கௌரவம் இருக்கிற மாதிரி வெளியில் வேணுமா காமிச்சிட்டு இருக்கலாம். அதுவுமே தெரிஞ்சிடும், இந்த ஆள் ஒன்றும் வீட்டில் யாரும் இந்த ஆள் மதிக்கிறதில்லை அப்படின்ற மாதிரி அதுவுமே தெரிய வரும். தொழிலில் அங்கே மரியாதை கெடுக்குது அப்படின்னா சஸ்பெண்ட் ஆனீங்கன்னா மரியாதை கெட்டு போயிடும். அந்த அமைப்பு கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ராஜராசின்னு சொல்லக்கூடிய சிம்மம், அரசு உத்தியோகம், அரசு பணியில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்கள், சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே கண்டிப்பாக பாதிப்பீங்க. பாதிப்புன்னா என்னங்க, உங்களுடைய முயற்சிகள் நடக்காது. நீங்கள் என்ன போட்டி, எதுக்காக போட்டி போடுறீங்களோ அந்த போட்டியில் நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க. எதுக்காக போட்டு போடுறீங்களோ அந்த போட்டியில் ஜெயிக்க மாட்டீங்க. அது ஒரு பக்கம். உடல்நிலையிலையும் கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்கும், அதுவும் ஒரு பக்கம். ஏன்னா ஆறு எட்டு நோயை கொடுக்கக்கூடியது, ஆறு எட்டு விபத்தை கொடுக்கக்கூடியது. இளம் வயசு ப பையனாக இருந்துச்சுன்னா எட்டாம் இடம் கண்டிப்பாக விபத்தை சந்திப்பீங்க, கை காலை ஒடிப்பீங்க. நாற்பது வயசு ஐம்பது வயசு கடந்த சிம்மராசிக்காரர்களாக இருந்தாலும் நோயை சந்திக்கணும். மொத்தத்தில் ஒன்றை படுக்க வைக்கணும், அவ்வளோதான் இங்கே இருக்கக்கூடிய விஷயம். அது எந்த திசை நடந்தாலுமே செய்யும். மிகப்பெரிய நல்ல திசை நடக்குதா, ஒருத்தனுக்கு யோக திசை நடக்குதா, சிம்பிளாவது மருத்துவ செலவை படுக்க வைக்கிறது என்ன, அடித்து கை காலை உடைக்கிறதுங்கிறது வேறு. சும்மாவே நீ ஹாஸ்பிட்டலில் போய் பெட்டில் படுத்து ஆறு மாத கணக்கில் ட்ரீட்மெண்ட் எடுத்து ரெண்டு லட்சம் நாலு லட்சம் செலவு பண்ணிட்டு வர்றது வேறு. ஆக எந்த வகையிலையுமே மருத்துவ செலவுக்கு நீங்கள் தயாராகினீங்க. ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் மருத்துவ செலவுலாம் சந்திச்சிங்கலாம் இருக்கிறீங்க. ஏ ஏழாம் இடமும் பாதிக்கப்பட்டு இருந்தது. அப்போ அப்போ நிறைய பேர் சிம்மராசிக்காரர்கள் குடும்பத்தோட அந்யோன்யமாக இல்லை, நல்ல உறவுல இல்லை, என்ன அவங்களோட ஒரு பரஸ்பரம் நீங்கள் கையாளலைங்கிறது தான் உண்மை. வெளிவட்டார தொடர்புலையுமே வந்து நீங்கள் பணம் வாங்கினீங்கன்னா உங்களால் கடனை கட்ட முடியாது. அப்படி வாங்கின பணத்தையும் நீங்கள் நல்லா வச்சுருக்க முடியாது. ஒரு வேளை பணத்தை ஏதோ ஒரு வருமானம் உங்களுக்கு வந்தது, அந்த பணம் ஏதோ ஒரு வகையில் வீணாகும். இது எல்லாமே சிம்மராசிக்கு தொடர்ந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் சிம்மராசிக்காரங்கள் எல்லாமே.
ஏன் அப்படின்னா எப்பயுமே வந்து ஒரு எட்டாம் இடம் ஜாம் எந்த இதுக்குமே எட்டாம் இடம் பாதிக்கிறதுங்கிறது ரொம்ப தப்பு. இந்த லக்னத்தின் அடிப்படையிலையும் நடக்கும், ராசியின் அடிப்படையிலையுமே நடக்கும். நீங்களே தான் உங்கள் புத்தியை கெடுத்துக்கிறீங்க, நீங்களே தான் முடிவு எடுக்கிறீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவில் தான் லட்சக்கணக்கில் லாஸ் ஆகிறது, மாற்றுறது, உடல் ரீதியான பாதிப்பை ஏற்படுத்திக்கிறது எல்லாமே உங்களுடைய புத்திசா உங்களுடைய புத்தியால் நடக்கிறது தான் அது. அடுத்தவங்க யாரும் வந்து உங்களை கெடுக்கலை, நீங்களே போய் வச வசமாக ஒரு விஷயத்துலையும் மாட்டுவீங்க. ஆக நீங்கள் நல்லவரில் இந்த ஆள் மேலே தப்பு இருக்குது, இந்த ஆள் வந்து தப்பு பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு குற்றச்சாட்டு வச்சு அதுக்குண்டான தண்டனையை நீங்கள் அனுபவிக்கிற அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கும். தண்டனைங்கிறது கிரகங்கள் தர்றது தான், மனுஷன் தர்றதெல்லாம் அப்புறம். எப்பேற்பட்ட அறிவாளியே அதிகாரம் உள்ளவனாக இருந்தால் கூட ஜெயிலுக்கு போக வச்சிடும். மிகப்பெரிய ஒரு தப்பு பண்ணி அவன் ஜெயில் வரைக்கும் கொண்டு போய் நிறுத்தார் அமைப்பு கண்டிப்பாக நடக்கும். கோர்ட்டு கேஸு வழக்கில் இருந்தவங்க பிரச்சனை தீர்றதுக்கு உண்டான வாய்ப்பே எங்கே கிடையாது. அதனால் கோர்ட்டு கேஸு வழக்கில் இருக்கிறவங்க அமைதியாக இருக்கணும். பிள்ளைங்களை எந்த விஷயத்திலையும் அந்த விஷயத்துக்காக சம்மந்தப்படுத்திடக்கூடாது. சிம்மராசிக்காரர்கள் எல்லாமே குழந்தைகளையோ இல்லை உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களோ உங்கள் மனைவியோ மற்றவர்களோ உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்க அண்ணன் தம்பிகளோ இவங்களோடு இணக்கமாக தான் நீங்கள் போகணுமே ஒழிஞ்சு இவங்களை கொண்டு போய் ஒரு சிக்கலில் மாட்டி விட்டீங்கன்னா அவனும் சேர்ந்து பாதிக்கப்படுவாதுங்கிறது தான் இங்கே உண்மையான விஷயம். ஏன் அப்படின்னா சிம்ம ராசிக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது ஏழாம் அதிபதி அப்படிங்கிறது பாதிப்பாக தான் இருக்குது. ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டை உங்களுக்கு ஜாதகத்தில் ராசிக்கு ஏழாம் இடத்தை நீச்ச செவ்வாய் பார்க்கறது அவ்வளோ நல்லது இல்லை. நீச்சன்களின் தொடர்பு, கெட்டவர்களின் தொடர்பு, கெட்டவர்கள் நல்லவங்களாம் நீங்களே விமர்சனம் பண்ணுவீங்க. அவன் தான் நமக்கு தேவை, இந்த பொம்பளை தான் கரெக்டு, இவன் தான் ப பரவாயில்ல, ஆ கெட்டவன் தெரியும். ஆனால் அந்த தொடர்பு ஏற்படுத்தும். ஆனால் தொடர்பு ஏற்படுத்தி நீங்கள் நல்லா இருப்பீங்களான்னா கண்டிப்பாக நீங்களும் நல்லா இருக்க முடியாது. எல்லா வகையிலையும் வறுமையில் தள்ளப்படுவீர்கள். எல்லா வகையிலுமே வந்து வீட்டை விட்டு தனியாக போய் எங்கேயோ படுத்துக்கலாம், தனியாக யார்கிட்டையும் பேசாமல் இருக்கலாங்கிற ஒரு எண்ணத்தையும் சிந்தனையும் கண்டிப்பாக கொடுக்கும். இது வந்து ஏப்ரலுக்கு அப்புறம் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். அதனால தான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி சொன்னாலுமே அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, புரிஞ்சிக்க மாட்டாங்க. அந்த ராசியில் உள்ளவர்கள் தன்னுடைய குடும்பத்தையே எதிரியாக நினைப்பாங்க. இந்த ராசியில் உள்ள அந்த அமைப்புக்கு அங்கே வருது அவன் மனைவியாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெற்ற பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, தாய் வழி எந்த ஒரு அண்ணன் தம்பிகளாக இருந்தாலும் சரி, மாமா மச்சான் இருந்தாலும் சரி, எல்லா உறவுகளுமே எதிர் எதிரியாக பார்ப்பாங்க. ஆக இந்த ராசியில் அந்நிய உறவுகள், மாற்று இனம், மாற்று ஜாதி அப்படிங்கிறவங்களை மட்டும்தான் பெருசாக நினைப்பீங்க. ஒன்று, அந்த பருவ வயசில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களில் வீட்டை விட்டு ஓடி போயிடுறது, அவங்க அவன் இந்த லவ் பண்ணுறது, கல்யாணம் பண்ணிக்கிறது, அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் சில சங்கடமான விஷயங்களை இவங்களே ஏற்படுத்தி தர்றது, வீட்டை விட்டு ஓடி போகிறது தப்பு தானே. வீட்டை விட்டு ஓடி போகிறது, இந்த காதல் வயப்படுறது எல்லாமே இந்த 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 ஆண்டு சிம்மராசிக்காரனுக்கு கண்டிப்பாக உண்டு. அந்த பெண்கள் வயது இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு பிள்ளைங்களா இருந்துச்சுன்னா பத்தொம்பது வயசு பதினெட்டு வயசு பிள்ளைங்களா இருந்தாலும் அந்த தப்பு பண்ணும்.
தப்பு பண்ண தூண்டுற கிரகமே சனி ராகுவும் தாங்க. இதுதான் சனி ராகு எட்டில் இருக்குது, எட்டில் சனி வருது. ராசிக்கு எட்டில் சனி இருக்கும்போது மனம் குழப்பமடையும், தெளிவு இருக்க மாட்டீங்க. என்ன எப்பயுமே ராசிக்கும் உங்களுக்கு எட்டில் சனியோ ராகுவோ தொடர்பு கொள்றது போது மட்டும்தான் இந்த மாதிரி தப்பான சில விஷயங்கள் நடக்குங்கிறது தான் உண்மை. அப்போ அந்த ராசிக்கு எட்டில் நடக்கும்போது இளம் வயது பிள்ளைங்களை பெரியவங்க பெற்றவங்க கண்டிப்பாக பார்த்துக்கணும், அவங்களோட ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கணும். இல்லைன்னா அந்த பிள்ளைங்க நம்மளோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கெட்ட பேர் வரும். அதான் அசிங்கமானு கேவலம்னு சொல்கிறேன். வயசு வந்த பிள்ளைங்களாக இருந்தால் ஓடி போயிடும், வயசு வந்த பையனாக இருந்தால் ஒரு பிள்ளையை கூப்பிட்டு வந்துடுவான். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதனால் சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் அசிங்கத்தையும் அவமானத்தையும் கேவலத்தையும் சந்திக்கிற அமைப்பில் ஜாஸ்தி இருக்கிறீங்க, மன உளைச்சல் இருப்பீங்க. இதெல்லாம் விடுபடுறதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் இந்த வருஷம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசி சிம்மராசி தான். நன்றி, வணக்கம்.